தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்ட சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும், அவர்தான் பெரியார் பார் பார் என்று புரட்சி கவிஞர் அன்றே பாடிய பா. அதையெல்லாம் தெரிந்திருந்தும், பெரியார் வரலாறை பற்றி புரிந்திருந்தும், இன்றைக்கு ஆர்எஸ்எஸ், பிஜேபி போன்ற தமிழின எதிர்ப்புவாத இயக்கங்களோடு ஒன்றிணைந்து கொண்டு தமிழ் சமுதாயத்திற்கு பெரும் தீங்கை விளைவிக்கின்ற வகையிலே பெரியாரை தொட தொட பார்க்கின்றார்கள். பெரியார், வள்ளுவர் போன்ற இந்த பெரிய அறிவாளிகளை எந்த கொம்பராலும் தொட முடியாது. ஏனென்றால் அவர்களெல்லாம் புகழின் சிகரத்தை தாண்டி நிற்கின்ற வானமாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது பெரியாரை இழிவுபடுத்தி விடலாம் என்று கனவு கண்டு வரும் இந்த கயவர்களுக்கு இந்த பாடல் ஒரு அறிவு சாட்டையடி. உலகில் ஒரு பெரியார் வந்தார், உயர்ந்ததொரு கொள்கை தந்தார், ஒளி வீசும் கதிரை போலே இருள் விலக செய்தார் பெரியார். ஒளி வீசும் கதிரை போலே இருள் விலக செய்தார் பெரியார். ஓ, கொடியவரின் செயலை கண்டார், கொடுமையிலே நம்மை கண்டார், கொடியவரை வென்று விட்டார், கொலைகளவே ஒழியும் என்றார். வீணர்களின் வேதம் கண்டார், வேதனையில் நம்மை கண்டார், வீணர்களை விரட்டிவிட்டார், விதி எதுவும் இல்லை என்றார். வஞ்சகரின் சதியை கண்டார், வறுமையிலே நம்மை கண்டார், அஞ்சாமல் உயர்வதற்கே அறிவுடைமை வேண்டும் என்றார். பஞ்சாங்க பழமை கண்டார், படிக்காத நம்மை கண்டார், பகுத்தறிவு பாதை காட்டி படித்திடவே வழியும் செய்தார். கயவர்களின் கதையை கண்டார், கட்டுக்கதை நிறைய கண்டார், கயவர்களின் முகத்திரையை பகுத்தறிவால் கிழித்தும் சென்றார். உலகில் ஒரு பெரியார் வந்தார், உயர்ந்ததொரு கொள்கை தந்தார். சாதி மதம் இல்லை என்றார், சாமி பூதம் பொய்யே என்றார், சமத்துவமே வேண்டும் என்றார், சாதிப்பவன் அறிஞன் என்றார். காங்கிரசு கட்சி நின்றார், காந்தியடிகள் களத்தில் சென்றார், வகுப்புவாத முரண்பாட்டால் வருத்தப்பட்டு வெளியே வந்தார். கல்லு கடை தீமை கண்டார், கல்லு தரும் மரத்தை கண்டார், உள்ளமோக மரத்தை வெட்டி கல்லை அன்றே ஒழித்து சென்றார். கேரளாவில் வைக்கம் சென்றார், தீண்டாமை தீமை ஒழித்தார். வைக்கம் வீரர் பெரியார் என்றே வையகமே வாழ்த்த வாழ்ந்தார். இந்தி திணிப்பு எதிர்த்து நின்றார், வடநாட்டு சுரண்டல் தடுத்தார். தமிழ்நாட்டு காவலராய் பகலிரவாய் விழித்தே இருந்தார். ஒடுக்கப்பட்ட மக்கள் கண்டார், உரிமை மீட்க களமும் கண்டார். தாழ்ந்து கிடந்த தமிழினத்தை தலை நிமிர வழியும் செய்தார். உலகில் ஒரு பெரியார் வந்தார், உயர்ந்ததொரு கொள்கை தந்தார். பிள்ளையார் சிலையும் உடைத்தார், ராமன் உருவ படமும் எரித்தார். இல்லை ஓர் கடவுள் என்றே எல்லோருக்கும் சொல்லி சென்றார். வெள்ளையர்கள் போக கண்டார், கொள்ளையர்கள் வரவும் கண்டார். இல்லை இது சுதந்திரம் என்றே உள்ளமோக அன்றே சொன்னார். பெண்ணடிமை தனத்தை கண்டார், பெண்கள் படும் துயரம் கண்டார். பெண்ணும் ஆணும் சமம் என்றே பெண்ணினத்தை உயரச் செய்தார். விதவை மணம் செய்து வைத்தார், கலப்பு மணம் செய்து வைத்தார். சுயமரியாதை மணமும் நடத்தி சூடு சுரணை வரவும் வைத்தார். இந்திய வரைபடமும் எரித்தார், தமிழ்நாட்டை நீக்கி செய்தார். தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழக்கம் அன்றே செய்தார். சட்டங்களில் குற்றம் கண்டார், சட்டம் எரித்து சிறையும் சென்றார். சட்டத்திற்கே அஞ்சிடாமல் சாதனைகள் நிறைய செய்தார். உலகில் ஒரு பெரியார் வந்தார், உயர்ந்ததொரு கொள்கை தந்தார். பார்ப்பனிய சூழ்ச்சி கண்டார், பள்ளிக்கூடம் மூட கண்டார். பார்ப்பனிய ஆதிக்கத்தை பதம் பார்த்து ஓட வைத்தார். ராஜாஜி ஆட்சி கண்டார், குலக்கல்வி திட்டம் கண்டார். ராஜாஜியை நடுநடுங்க ராஜினாமா செய்ய வைத்தார். காமராசர் நட்பை கொண்டார், நேர்மையான மனதை கண்டார். காமராசரை ஆதரித்தே தமிழகத்தில் மாற்றம் கண்டார். பள்ளிக்கூடம் திறக்க கண்டார், கல்வி ஊற்று பெருக கண்டார். பாராட்டி காமராசரை பச்சை தமிழர் என்றும் அழைத்தார். அண்ணா கலைஞர் ஆட்சி கண்டார், அவர்கள் தமது சீடர் என்றார். அன்போடு ஆதரித்தே அமைதி நாட்டில் கூட கண்டார். வள்ளுவரின் குரலை கண்டார், வாழும் வழி அதுவே என்றார். குறள் பெருமை உலகறிய மாநாடும் நடத்தி சென்றார். சீர்திருத்த புயலாயிருந்தார், சிறுநீரக செயலும் இழந்தார். சீர்திருத்த புயலாயிருந்தார், சிறுநீரக செயலும் இழந்தார். ஈரோட்டு பூகம்பமாய் ஈடில்லா புரட்சி செய்தார். ஈரோட்டு பூகம்பமாய் ஈடில்லா புரட்சி செய்தார். உலகில் ஒரு பெரியார் வந்தார், உயர்ந்ததொரு கொள்கை தந்தார். ஒளி வீசும் கதிரை போலே இருள் விலக செய்தார் பெரியார். ஓ வணக்கம்.